Hi, hello, வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு பயிற்சி வந்துட்டு சனி பகவான் பயிற்சி நடந்துருச்சு. செகண்ட் வந்துட்டு குரு பகவான் பயிற்சி. இப்போ வந்து தமிழ் மாதம் வந்துட்டு விசுவாவசு வருடம் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு ஆங்கில மாதத்துக்கு வந்துட்டு மே 14ஆம் தேதி வந்துட்டு குரு பகவான் ரிஷபராசியில இருந்துட்டு மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார். ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னா, இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், குரு பகவான் என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போறார் அப்படின்னு எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ குரு பயிற்சி மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். எப்பயுமே குரு அருள் திருவருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு பார்க்க கோடி புண்ணியம், கோடி குற்றங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்றது குரு பகவானோட ஒரு சிறந்த பழமொழி. அதே மாதிரி குரு தொட்டு காட்டாத வித்தை குருட்டு வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குருவுக்கு மிகப்பெரிய நல்ல சுபமான விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த நவ கிரகங்கள்ல வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு முழு சுபராக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். ஸோ இந்த குரு பயிற்சி வந்துட்டு எப்படி இருக்க போகுது இந்த 12 ராசிக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு அதுல முதல் ராசியான மேஷ ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருந்தார். இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வந்துட்டு குரு பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அது இல்லாம இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு எல்லாரும் சொல்றது என்னது, ஏழரை சனி ஆரம்பம். இப்ப சனி பகவான் பயிற்சிக்கு அப்புறம் மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 3ஆம் இடத்திற்கு குரு பகவான் பயிற்சியா இருக்கிறதும் சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதும் மேஷ ராசிக்கு தெளிவா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா இடமாற்றம். ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு நீங்க இருக்கிற பிளேஸை விட்டு வேற பிளேஸ்க்கு சேஞ்ச் ஆயிருப்பீங்க. ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கலாம், இல்லாட்டி ஒரு படிப்புக்காக உங்களோட இருப்பிடத்தை விட்டு வேற இடத்திற்கு சென்றிருக்கலாம், ஒரு காலேஜ்க்காக வேற இடத்திருக்கலாம், ஒரு ஹாஸ்டல்ல தங்கியிருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்தின் காரணமாக நீங்க வந்துட்டு இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருப்பீங்க. அதுதான் முக்கியமான 3ஆம் இடம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் குறிக்கிறது இடமாற்றம். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு ஒரு ஷார்ட் டிராவல் பண்றது, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு உங்க ஒர்க் பண்ணிட்டு வர மாதிரி சிறுதூர பயணங்கள் செய்து உங்களோட படிப்பையோ உங்களோட வேலையோ செய்யற மாதிரி அதே மாதிரி 3ஆம் இடம் அப்படின்றது இப்ப மேஷ ராசிக்காரர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஆன்லைன் எஜுகேஷன்ஸ் வந்துட்டு ஏதாவது பண்ணுவாங்க.
இப்போ டிஸ்டன்ட் எஜுகேஷன் வந்துட்டு பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்துட்டு வீட்டில் இருந்தே நீங்கள் படிக்கிற மாதிரி ஒரு கோர்ஸை பண்ணுவீங்க. அதே மாதிரி மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 3ஆம் இடத்துல இருக்கிறனால வந்துட்டு ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாமே ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். அதே மாதிரி மீடியா பர்சன்ஸ், இப்போ நியூவாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறது, யூடியூப்பில் வந்துட்டு இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கேன் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களோட க்ரோத்து சூப்பராக வரத்துக்கான அமைப்பு எல்லாமே வந்துட்டு இந்த மேசராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் வந்துட்டு புதனோட வீட்டில் வந்துட்டு பயிற்சியாக இருக்கார். புதன் தான் வந்துட்டு கம்யூனிகேஷன் அப்படின்ற விஷயத்துக்கு சொந்தக்காரர். அப்போ புதன் தான். ஸோ அந்த வீட்டுக்கு குரு பகவான் வந்திருக்கனால ஆன்லைன் பிஸ்னஸ், ஆன்லைன் எஜுகேஷன் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் 3ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்துட்டு அவருடைய 5, 7, 9 அப்படின்ற 3 சிறப்பு பார்வைகள் குரு பகவான் இருக்குது. குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்தை தான் வந்துட்டு மிகச்சிறப்பாக விருத்தி செய்வார், வெற்றி கிடைக்கும். ஸோ உங்களுடைய குரு பகவான் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்வை செய்ய போறார். அப்ப மேஷ ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த 2025ஆம் ஆண்டு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வீட்டில் சுப விரயங்கள் செய்வதற்கான விஷயங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 2025ல மேரேஜ் கன்ஃபார்ம் இருக்கு. அதே மாதிரி இப்போ ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, அந்த பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த குரு பயிற்சியில் அந்த பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் சரியாகும். ஒன்று அந்த பார்ட்னர்ஷிப்ல இருந்து நீங்கள் விலகி நீங்களே சுயமாக தொழில் செய்கிறது, இல்லாட்டி அந்த பார்ட்னரோட சமாதானமாகி அந்த பார்ட்னர்ஷிப்பில் ஒரு நல்ல பிஸ்னஸ் போடுறது, அந்த மாதிரி உங்களுக்கு அமைப்பு இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 9ஆம் இடத்திற்கும் குரு பகவான் பார்வை செய்ய போகிறார். ஸோ அப்பாவோட ஹெல்த் வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போ லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபீமேல்ஸ்க்கும் வந்துட்டு யூட்ரஸ் ரிலேட்டட் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அதுக்கு சரியான சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான இந்த குரு பயிற்சியில் எல்லா வாய்ப்பும் இருக்கும். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த இடத்த வந்துட்டு முழுமையாக விருத்தி செய்து கொடுப்பார். ஸோ நல்ல சுப பலன்களை கொடுப்பார். ஸோ அதே மாதிரி 9ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட பாக்கியஸ்தானம். அதனால உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள், நிறைய ஸ்பிரிச்சுவல் டிராவல்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கோவிலுக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுறது, இல்லாட்டி கோவில் பணிகளை நீங்கள் எடுத்து செய்கிறது. இப்போ உங்கள் ஊரில் இருக்க மாரியம்மன் கோவில், இல்லாட்டி உங்களோட குலதெய்வ கோவில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவில் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் பணிகளை நீங்கள் சிரத்தையாக எடுத்து செய்யக்கூடிய காலமாக இந்த 2025 கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்க போறார். ஸோ 11ஆம் இடம் அப்படின்றது வெளிநாடு, வெளியூர் பயணங்களையும் குறிக்கும். 9ஆம் இடம் வெளியூரை குறிக்கும். ஸோ வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்வது, வேலை வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான காலமாகவும் இந்த 2025 கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா கூட அந்த ப்ராப்ளம் இந்த குரு பயிற்சியிலேருந்து சரியாகிடும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹெல்த்தியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் ஆக ஆரம்பிச்சிடும். அதே இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா, இப்போ யாரோட ஜனன ஜாதகம் இருக்குல்ல, உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வந்துட்டு மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக அற்புதமான நல்ல விஷயங்களை செய்ய போகுது. அப்போ மிதுன ராசியில உங்களோட ஜாதக கட்டத்துல மிதுனம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு குரு பகவான், சுக்கிரன், செவ்வாய், சூரியன், சனி பகவான் இந்த 5 கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த 5 கிரகங்கள் மீது கோச்சார குரு பகவான் பயணிக்கும் போது மிக அற்புதமான நல்ல பலன்களை செய்ய போறார். ஸோ உங்களோட ஹாரோஸ்கோப்பை நீங்க எடுத்து பாருங்க. இப்போ நான் சொன்ன 5 கிரகங்களும் மிதுனத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை குரு பகவான் கட்டாயம் செய்வார். ஸோ இப்போ மேஷ ராசிக்காரர்கள் வந்துட்டு அதே மாதிரி என்ன மாதிரி நாங்கள் வழிபாடு செய்யலாம்? ஏழரை சனி இருக்கு, 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது வந்துட்டு நம்ம பார்வை பலன்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் 3ஆம் இடம் அப்படின்றப்ப இருக்கிற போது இஎன்டி ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். காது, மூக்கு, தொண்டை இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மேஷராசிக்காரர்களுக்கு மிக அவசியம். ஸோ நீங்கள் என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர்ல இருக்க முருகப்பெருமான் வழிபாடு பண்றது மிக சிறப்பா இருக்கும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஜீவசமாதி வழிபாடு பண்றதும் மேஷராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற சிம்பிள் கொடுங்க. அப்பதான் நம்ம யூடியூப்ல போடுற லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதில் வந்துட்டு உங்களுக்கு medical related doubts, astrological related doubts நீங்கள் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you so much.